இறைவா, கோவிலில் பலிபீடம் எதற்கு? அதில் ஏன் தாமரை மலர் கவிழ்ந்த நிலையில் உள்ளது? அதன் அருகில் கொடிமரம் எதற்கு? உன் உடலில் உள்ள மூலாதாரமே பலிபீடம். கர்ம வினைகளை யோக கனல் மூலம் பலியிட வேண்டும் என்பதே கோவிலில் உள்ள பலிபீடத்தின் பொருள். தாமரை மலர் ஞானத்தின் உவமை. மூலாதாரத்தில் ஞானம் என்ற தாமரை கவிழ்ந்து நிலையில் உள்ளது. பலிபீடத்தில் உன் கர்மவினைகளை யோகாக்கனல் மூலம் பலியிட்டால் ஞானம் என்ற தாமரை மேல் நோக்கி மலரும். கொடிமரம் உன் முதுகு தண்டுவடத்தின் வடிவமே அது. யோகத்தில் உன் கர்ம வினைகளை பலி கொண்டு மூலாதாரத்தில் உள்ள ஞானம் என்ற தாமரை மலரை கொடிமரம் என்ற முதுகு தண்டுவடம் வழியாக மேல் ஏறினால் தாமரை என்ற ஞானம் மலரும் என்பதே அதன் பொருளாகும். பதில் பிடித்திருந்தால் உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கு பகிரவும்.